வேதம் சொல்லுகிறது, காத்திருங்கள். யோவான் சுவிசேஷம் அதனுடைய இரண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரை உள்ள வார்த்தைகளை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், ஆமென்,
மூன்றாம் நாளிலே கலிலேயாவுள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது.
ஒரு கல்யாணம் நடந்தது.
யாஷுவாவும் தாயும் அங்கே இருந்தாள்.
ஆமென். ம்
யாஷுவாவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
ஆமென்.
திராட்சரசம் குறைவுபட்ட போது யாஷுவாவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள்.
ம் ஆமென்.
அதற்கு யாஷுவா, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன?
ம்
என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
போதும் எனக்கு. அதாவது யாஷுவா கல்யாண வீட்டுக்கு கடந்து போனார். கல்யாண வீட்டிலே ரசம் பரிமாறப்பட்டது. நமக்கு இங்கே விசேஷித்த ஆகாரம் பிரியாணி இல்லது புரோட்டா இறைச்சி இல்லது கொத்து புரோட்டா அப்படின்னு கொடுப்பாங்க. இங்கே அங்கே ரசம் கொடுக்குறாங்க, நல்ல ரசம். சாப்பாட்டுக்கு என்ன கொடுக்குறாங்க? ரசம் கொடுக்குறாங்க. இந்த ரசம் தீந்துருச்சு, காலி ஆயிடுச்சு. கல்யாண வீடு யாரு அப்படின்னா மரியாளுடைய சொந்தக்காரங்க வீடு. இப்போ மரியாள் போய் சொல்றாங்க. மரியாளுக்கு யாஷுவா யாருன்னு தெரியும், பிறப்பதற்கு முன்னாடியே தெரியும். அதனால போய் யாஷுவாட்ட சொல்றாங்க அந்த அம்மா, மகனே கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைஞ்சிருச்சு, ஏதாவது பண்ணு. அவர் கேட்டார் பாருங்க ஒரு கேள்வி, ஸ்திரியே பெண்ணே உனக்கும் எனக்கும் என்ன? நீ யாரு? பெத்த தாயை பார்த்து கேட்கிறாரு. யோசிக்கிறீங்களா? உனக்கும் எனக்கும் என்ன? அடுத்து ஒரு வார்த்தையை சொன்னார், என் வேலை இன்னும் வரவில்லை. என்னுடைய வேலை இன்னும் வரல, காத்திரு. அவ்வளவுதான். தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். தன் தாயிடத்தில் சொல்லுகிற வார்த்தை, என் வேலை இன்னும் வரவில்லை, காத்திரு, அவ்வளவுதான். மரியாளுக்கு தெரியும். மரியாள் உடனே வேலைக்காரங்களை பார்த்து சொல்றாரு, நீ கீழே வசத்த தெரியும், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஏன்னா அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிச்சு, என்ன காத்திருக்க சொல்றான் என் பையன். இந்த அம்மா கண்டுக்கல. இப்போ மரியாள் சொல்லிட்டு போயிட்டாங்க. யாஷுவா சிறிது நேரம் கழித்து வேலைக்காரர்களை அழைத்து கற்சாடி நிறைய தண்ணீர் நிரப்புங்கள் என்று சொன்னார். ஆழம் என்ன, வேதத்தினுடைய வெளிப்பாடு என்ன என்று கேட்டால் வேதம் சொல்லுகிறது, காத்திருக்கிறவனுக்கு தேவன் கிரியை செய்வார். மரியாள் மரியாளை குறித்து யாஷுவா சொல்லும் போது சொல்றார், காத்திரு காத்திரு காத்திரு. நீயும் நானும் காத்திருக்கிறோமா?
பொறுமையோடு காத்திருக்கணும், சும்மா இல்லை. உபத்திரவம் வரும், காத்திருக்கிற நேரத்தில் உபத்திரவம் வரும். கழுகு தன்னுடைய சிறகை இழந்து தன்னுடைய அலகை இழந்திருக்கிற போது பாம்பு வந்திருக்கலாம், நரி, எதிரியான நரி கூட அங்கு வந்திருக்கலாம், ஓநாய் வந்திருக்கலாம். அதை கடித்து சாப்பிடுவதற்கு, அவைகளிடமிருந்து தன்னை பாதுகாப்பதற்காக என்ன பாடுபட்டு இருக்கும் அது வந்திருக்க அத்தனை உபத்திரவங்களையும் அது தாங்கி இருக்கும் அல்லவா? நீயும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? காத்திருக்க சொன்னால் காத்திருக்க மாட்டோம். எப்படி இல்லாத ரசம் நம்முடைய வீட்டில் கடந்து வரும்? குறைபட்ட ரசம், அது பண பிரச்சனையாக இருக்கலாம், பொருள் பிரச்சனையாக இருக்கலாம், அது எதுவாக இருக்கலாம். எப்படி அது நமக்கு நிவர்த்தி ஆகும்? Praise Yeshua. கடன்பட்டவனை குறித்து தீர்க்கதரிசி சொல்லும் போது சொல்லுகிறார், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? ஊழியக்காரனுடைய மனைவிக்கு கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனையை தீர்க்க தீர்க்கதரிசி இடத்தில் வந்தபோது தீர்க்கதரிசி கேட்ட கேள்வி, கடன் இருப்பது ஓகே, இந்த கடனை அடைக்க உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? எப்போதுமே என்னிடத்தில் ஒன்றும் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. yahshua கல்யாண வீட்டில் திராட்சை ரசத்தை உண்டு பண்றதுக்கு அங்க என்ன நடந்ததுன்னு தெரியுமா? முதல்ல ரசம் இருந்த கற்சாடிகள் பக்கத்தில் கடந்து போகிறார் என் தேவன். கற்சாடிகள் நிறைய தண்ணீர் நிரப்ப சொன்னார். கடன்பட்டவளுக்கு கற்சாடி நிறைய எண்ணெய் நிரப்ப சொன்னார். உனக்கு புரியாது. அற்புத அடையாளங்கள் நடக்க வேண்டுமானால், அதிசயம் நடக்க வேண்டுமானால் நீ யாராக மாறணும்னு தெரியணும். ஏனென்றால் இந்த ஜாடி தான் மண்ஜாடி. இந்த மண்ஜாடியை என்ன கொண்டு நிறைக்கணும்னு உனக்கு தெரியணும். கடன் பிரச்சனைக்காக எண்ணெயால் நிரப்பப்பட்டது. கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைபட்ட போது கற்சாடியை தண்ணீரால் நிரப்பப்பட்டது. தண்ணி என்றால் என்ன, எண்ணெய் என்றால் என்ன என்கிற அறிவாவது இருக்க வேண்டும். நான் கேட்பது புரிகிறது என்று நினைக்கிறேன். பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீ உன்னை தாழ்த்தி தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவளாய் கொடுக்கிறவளாய் மாறணும். நம்மகிட்ட இல்லையே, என்ன பண்றது? தன்னை தாழ்த்துகிற அனுபவம் இல்லை, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அனுபவம் இல்லை. ஆனபடியினால் தான் இத்தனை வருட காலங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்?
கீழ்ப்படிதல் என்று ஒன்று இல்லை, கீழ்ப்படிதலுடைய ஊடாய் காத்திருப்பு என்று ஒன்று இல்லை. இந்த ரெண்டும் இல்லாதபடியினால் இன்னும் தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய அதிசயத்தை பெற முடியாமல் இருக்கிறோம். அல்லேலூயா சொல்லலாமே. இதான் உண்மைங்க. இந்த இடத்துல யோசித்து பார்க்கிறேன், ஊழியக்காரனுடைய மனைவி என்று கூட தீர்க்கதரிசி எண்ணி பார்க்கல. உன்னிடத்துல என்ன இருக்குது? ஒரு குடம் எண்ணெய் இருக்கு, ரைட். வேற காலி குடம் இருக்கா? இல்லை. பக்கத்து வீட்டில் போய் காலி குடத்தையெல்லாம் வாங்கிட்டு வா. இதுதான் அந்த காலி குடம். பிரைஸ் yeshua. நாம் தான் அந்த மண்சாடி. இந்த குடங்கள் நிரப்பப்பட வேண்டும். என்னால் மட்டுமல்ல, உங்களையும் நிரப்பணும். நீங்கள் நீங்கள் மாத்திரமல்ல, உங்களை போன்றவர்களை நிரப்பணும். விடுதலை எங்க கிடைக்கும்னு தெரியணும் முதல்ல. நமக்கு புரியலங்க, என்ன பண்றது? தேவனுடைய சத்தத்தை சத்தியமாய் கேட்டு சத்தத்தை சத்தியமாய் சொல்லணும். நீயும் நானும் சத்தியவானா மாறணும். சும்மா எல்லாம் கிடைக்காதுங்க. காத்திருப்புன்றது ரொம்ப முக்கியம். பிரைஸ் yeshua. காத்திருக்கிறது சும்மா இல்லை. நான் ஒரு காலத்தில் சொல்லுவேன், எனக்கு ஜனம் கிடைக்கல அப்படின்னா, சபை நடத்துவதற்கு ஜனம் கிடைக்கல அப்படின்னா, பாயை விரிப்பேன், பாயில கல் பறக்கி வைப்பேன், பா கல் ஒவ்வொரு கல்லுக்கும் பாட்டு புத்தகம் வைப்பேன், அந்த கல்லுக்கு நான் பிரசங்கம் பண்ணுவேன். ஏன்னா நான் பைபிள் காலேஜில் படிக்கிற நேரம் என்னை எங்க பிரின்சிபால் சொல்லுவார், கலிஸ்து தோட்டத்தில் போய் பிரசங்கம் பண்ணு அப்படின்னுவாரு. தோட்டத்தில் போய் பிரசங்கம் பண்ணணும். உங்களுக்கு யாருக்காவது கீழ்ப்படிவீங்களா? நான் பைபிளையும் தூக்கிட்டு போவேன். பசங்க கூட போனால் அங்கே போனால் விளையாடுவோம். ஆனால் தனியாக அனுப்புவார் பாருங்க, தனியாக போய் பிரசங்கம் பண்ணணும். நானும் போய் பிரசங்கம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வருவேன். வந்து பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு நடக்கும் என்ன, நான் அங்கே போய் என்ன பேசினேனோ அந்த வார்த்தை இங்கே ரேடியோவில் ஒலிபெருக்கியில் வரும். என்னடா இது, எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. வாத்தியார் என்ன பண்ணிடுவார் தெரியுமா? அங்கே போ, அங்கே நான் என்ன பேசணும்னு அதை ரெக்கார்டு வச்சிருக்கிறார். அங்கே எனக்கு தெரியாது, எனக்கல்ல எங்கள் மாணவர்களுக்கு யாருக்குமே தெரியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல ரெக்கார்டு ஆகிட்டு இருக்கும், நாங்கள் போய் என்ன பிரசங்கம் பண்ணுறோன்ட்டு. இங்கே பப்ளிக்கில் போட்டுருவார். எவ்வளோ நாத்தமாக இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதையெல்லாம் சகிச்சவங்க நாங்கள், சும்மா இல்லை. இந்த ஸ்தானத்துக்கு சும்மா வரல. இங்கே வரணும்னா பொறுமையோடு காத்திருக்கணும். Praise yeshua.
அப்புறமா தான் யோசித்தேன், ஆகா மரத்துக்கு பிரசங்கம் பண்ணணும். உண்மை சொல்கிறேன், ஒரு நபர் கூட இல்லாமல் மரத்துக்கு பிரசங்கம் பண்ணவனா ஒரு நபர் கூட இருக்க மாட்டாங்க. அப்புறமா தான் வேதத்தை வாசிச்சா எனக்கு புரியுது, மரம் தான் மரம், மனிதன் மனிதன் தான் மரம். அப்ப எங்க ஊர் எங்க பிரின்சிபாலுக்கு இந்த காரியம் தெரியுமா தெரியாதா? அன்னைக்கு எனக்கு தெரியாது. ஆனா அவர் மரத்துக்கு பிரசங்கம் பண்ண சொன்னார். ஒன்றும் இல்லை, காட்டுவாசிகள் மத்தியில் போய் ஊழியம் செய்ய போவோம். கொண்டு போய் வண்டியில் கொண்டு போய் விடுவாங்க. காட்டுவாசி மத்தியில் போய் ஊழியம் செய்யணும். ஒரு வஸ்திரம் இருக்காது, ஒரு நாகரிகம் இருக்காது, ஒன்றும் இருக்காத மக்கள் மத்தியில் போய் என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். முதல்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாருக்கும் பிரெட்டு கொடு அப்படின்வாங்க. நாங்கள் பிரெட்டு கொடுக்கணும். அப்புறம் துணி கொடுத்தா துணியை உடுக்க தெரியாது. அப்புறம் சொல்லுவார், சரி எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லுங்க. என்ன சுவிசேஷம் காட்டுவாசிகிட்ட சொல்ல முடியும்? இன்னைக்கு உங்களோட ஞானவான்கள் அவர்கள். இன்னைக்கு உங்களை விடவும் வஸ்திரம் உடுக்க தெரிந்தவர்கள், இன்றைக்கு உங்களை விடவும் வேதத்தை வாசிக்க தெரிந்தவர்கள், உங்களை விடவும் ஊழியம் செய்கிறவர்கள். அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. சுமார் முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி யோசித்து பார்க்குறேன். இந்த இடத்துல தான் இப்போ நான் யோசித்து பார்க்குறேன் நான் பட்ட பாடு. வேதாகம கல்லூரியில் நான் போய் ஊழியம் செஞ்ச ஊழியம், அங்கிருந்து கற்றுக்கொண்ட பாடம்தான் என்னை இங்கே இப்ப நிற்க வைத்திருக்கிறது. பைபிள் கற்று தரலங்க, ஆனா பண்டமெண்டு கற்றுக் கொடுத்தாங்க. நீங்க இன்னைக்கு கத்துக்க என்ன பண்றீங்க? கஷ்டப்படுறீங்க. கத்துக்கல, அதனால தான் உங்களுக்கு விடுதலை இல்லை. நான் கத்துக்கிட்டேங்க. குடும்பம்னா என்ன, பிள்ளைன்னா என்ன, பொண்டாட்டினா என்ன, புருஷனா என்ன, தாய் தகப்பனா என்ன, சபைன்னா என்ன, நான் கத்துக்கிட்டேன். அதற்காக காத்திருந்த நாட்கள் அநேகம். ஒன்று ரெண்டு ஆறு வருஷம், ஆறு வருஷம் சத்தியத்தை சத்தியத்தின்படி போதிக்க கற்றுக்கொண்ட வருஷங்கள் ஆறு. அதனால தான் தேவன் இன்னைக்கு சொல்றார், உன்னிட்ட இருக்கிற பிள்ளைகளை காத்திருக்க சொல்லு அப்படின்ட்டு.